சும்மா வாங்க, அப்படியே சும்மா போங்க.
அப்படி மனு கொடுக்குற மாதிரி போயிருங்க. அப்படியே
ரைட், போதுக்கிட்டோம். அப்படியே நல்ல
ஒரே பேட்டியை போட்டுருவோம். வாங்க போட்டுருவோம், ஒரே பேட்டியை போட்டுருவோம்.
அண்ணா பேட்டி மட்டும், ஏன்னா பேட்டி மட்டும் எடுக்க வேணாம். ஃபோட்டோ எடுத்துக்கங்க. பேட்டி எடுத்து வாட்ஸ்அப் போச்சுன்னா செய்தி எஃபெக்ட் எல்லாம் போயிடும்.
சரி, ஓகே ஓகே.
ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வேறு ஆளுக்கு தட்டி அது 2000 பேருக்கு போய்கிட்டு இருக்கு. நாங்கள் போய் செய்தி போடுறதுக்கு அதில் போச்சுன்னா எஃபெக்ட் எல்லாம் போயிடும்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஃபோட்டோ வேணா டக்குன்னு எடுத்துக்கங்க.
அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நல்லது சொல்கிறாப்புல, வேற ஒன்றும் இல்லை. சொல்லாதுங்க, கிளப்பி விடத்தான் நம்மளுக்கு பார்க்குங்க. பரவாயில்ல, கலைஞர் டிவி நல்லது செய்கிறாப்புல.
நாங்கள் அனைவரும் அனைத்து வெள்ளாளர் மகாசபை ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். எங்கள் வேளாளர் ஜாதி பிரிவினரை மாற்று ஜாதி பிரிவினரை கேட்டு மத்திய அரசு நாடி வருவதால் அதை எதிர்ப்பு தெரிவித்து இன்று மாவட்ட ஆட்சியாளர்களிடம் எங்களுடைய எதிர்ப்பு மனுவை கொடுத்து எல்லாரும் கலந்து வந்துள்ளோம். வெள்ளாளர் வேளாளர் எங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக எடுத்துக் கூறுகிறோம். இது மாற்று சமுதாயம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி எல்லாரும் வந்திருக்கோம். ஆர் பூமிநாதன், அனைத்து வெள்ளாளர் மகாசபை பொருளாளர்.
அப்படி அண்ணே, அப்படி கொஞ்சம் போகிற மாதிரி அப்படியே அந்த அப்படியே நடந்து அப்படி போங்கண்ணே. உங்கள் மனு காப்பி
எல்லாம் கொடுத்தாச்சு சார், எல்லாம் வாங்கியிருக்காங்க.
அனைத்து வேளாளர் மகாசபை ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம்.
உங்களுக்கு வேணுமா?
கொடுங்க. இல்லாதனால தானே கேட்குறேன்.
அண்ணே மனு காப்பி ஒன்று கொடுங்க.
அதை வச்சு
வெள்ளாளர் வேளாளர் எங்களுடைய ஜாதி பிரிவினை மாற்று ஒரு ஜாதி பிரிவினருக்கு கொடுக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் அனைவரும் மனு கொடுக்க நேரடியாக இன்றைய மாவட்ட ஆட்சியாளரை காண்பதற்காக வந்திருக்கோம்.
மனு காப்பி யார்கிட்ட இருக்கு?
மனு கொடுத்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு மாற்று ஜாதி யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வெள்ளாளர் வேளாளர் என்பது எங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர் பூமிநாதன், அனைத்து வெள்ளாளர் மகாசபை பரமக்குடி.
சும்மா வாங்க, அப்படியே சும்மா போங்க. ரைட், போதுங்கிட்டோம். அப்படியே இந்தா வராப்புலங்க. ஆட்டோ வர
ஒரே பேட்டியை போட்டுருவோம்.
பேட்டி மட்டும். ஆமாம், பேட்டி மட்டும் எடுக்கணும்.
ஒரு நிமிஷம்.